தேமுதிக கழக தலைவர் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி கலைஞர் மக்கள் தலைவர் பத்மபூஷன் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் தென்னகத்து ஜான்சி ராணி கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் பிரேமலதா vijayakanth அவர்களின் நல்லாசியுடன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கழக துணை செயலர் L.K. Sudhish அவர்கள் நல்லாசியுடன் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் KRP dam C.குமார் சிவசக்தி அவர்களின் மகன் K.ஹரிபிரசாத், மணமகள் S.மீனா அவர்களை வாழ்த்த வருகை தரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு கிருஷ்ணகிரி டோல்கேட் அருகில் கிருஷ்ணகிரி மாவட்ட கழக செயலாளர் சின்னராஜ் தலைமையில் கழக நிர்வாகிகளுடன் மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருமணத்தை நடத்தி வைப்பவர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தேமுதிகவின் எதிர்காலம் திரு விஜயபிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் வரவேற்பு உரை கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம். முருகன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் ஆர். விஜய் வல்லரசு அவர்கள் தலைமை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் KR. Chinnaraj அவர்கள் தலைமையில் திருமணம் நடைபெற்றது. வரவேற்பு உரை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக பொருளாளர் எல். லட்சுமணன் அவர்கள் வரவேற்றனர். தலைமை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மண்ணின் மைந்தன் KR. Chinnaraj அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. புதிய இல்லத்தை திறந்து குத்துவிளக்கேற்றி வைத்தவர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். முன்னிலை கிருஷ்ணகிரி மாவட்ட கழக அவைத் தலைவர் எல். முருகன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் ஓம் சாந்தி சங்கர், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் எஸ். சீனிவாசன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். முருகேசன், ஓசூர் மாநகர கழக செயலாளர் என். ராமசாமி ரெட்டி, மாநில மாணவரணி துணை செயலாளர் பேராசிரியர் எம். திருப்பதி, மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் RN. Ramalingam, மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் எம். முருகேசன், கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி. வஜ்ரவேல், கிருஷ்ணகிரி நகர கழக செயலாளர் ஆர். ரவி, மாவட்ட துணைச் செயலாளர் we. Akila Vallarasu, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே. பெரியசாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள் K. P. Ranjithkumar, H. Khader, A. K. Velu, S. Balaraman, S. Sathish, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ஏ. வேடியப்பன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கே. அரியப்பன், தலைமை கழக பேச்சாளர் கே. மூர்த்தி, தேமுதிக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர்கள் M. Thimbarayan, Park Siva, Park Palani, Park Shankar, M. S. Madhu, ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ஆர். வேடியப்பன், சூளகிரி ஒன்றிய துணை செயலாளர் கே. சிவா, படைத்தலைவன் மாவட்ட தலைவர் வி. ஜாலா அவர்கள், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் சி. மாதேன் கிறிஸ்டோபர், மாவட்ட கழக பொருளாளர் பி. தனபால், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட துணை செயலாளர்கள் V. Dinesh, S. Sitharaman, P. Raghunathan, S. Jothi, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஏ. அன்பு, பி. பியாரேஜான், பொதுக்குழு உறுப்பினர்கள் C. S. Sennasi, C. S. Surendran, A. Narayanasamy, Durvasan, Selathan அவர்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் பார்க் டி. கோவிந்தராஜ், பொருளாளர் டி. ஜீவா கோவிந்தராஜ், கிருஷ்ணகிரி நகர கழக அவைத்தலைவர் கே. சங்கர், பொருளாளர் பி. அமிர்தராஜன், கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் சி. பகுதன் சுரேஷ், பொருளாளர் டி. விஜய் ஆனந்தன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக அவைத்தலைவர் கே. எஸ். காளியப்பன், பொருளாளர் பி. சி. கனகன், பர்கூர் வடக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் பி. ஜி. சரவணன், பொருளாளர் ஏ. குமார், பர்கூர் தெற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் S. R. Palani, D. G. Palraj, Pochampalli ஒன்றிய அவைத்தலைவர் எம். மகேந்திரன், புவனகிரி கிளைக்கழக நிர்வாகிகள் R. Krishnan, R. Suresh, R. Ramesh, Ramesh Crane, J Kumaravel, C Perumal, K Babu, R Sudhakar, P Mani, S Suresh, G Gopi, M Srinivasan, L Karthik, L Satheeswaran, R Sasikumar, Utheri Kottai கிளைக்கழக நிர்வாகிகள் பழனி, ஜெய்சங்கர், முருகன், சேட்டு, ஜெகதீசன், வடிவேல், ரஞ்சித் குமார், கிருஷ்ணன், முத்துராஜ், சுரேஷ், விஜய், சீனிவாசன், மாரியப்பன், மார்க்கெட் புஷ்பராஜ், மாரியப்பன், திம்பராயன், அவதானப்பட்டி கிளைக்கழக நிர்வாகிகள் குமரவேல், மாரியப்பன், முருகன், குமார், வான்டைலர் முனியப்பன், பெருமாள், சவுந்தர், ராஜீவ்காந்தி, ராஜா, கோவில் கிளைக்கழக நிர்வாகிகள் பெருமாள், சேட்டு, மாரிமுத்து, முனிராஜ், சேவா, குட்டிப்பையன், மாரியப்பன், பெருமாள், குமார், முனியப்பன், பெருமாள், திம்மராயன், கோபி, கண்ணன், யுவராஜ், அஜித், விஜய், டான்ஸ் சிவா, முனிராஜ், மாரிமுத்து, பூங்காப்பன், கரிகுட்டி, பூங்காவனம், நெகுந்தி கிளைக்கழக நிர்வாகிகள் சி வேடி, ராஜசேகர், சங்கர், ஜெய்சங்கர், தங்கவேல், கோவிந்தன், சுரேஷ், அன்பழகன், அக்ரகாரம் கிளைக்கழக நிர்வாகிகள் சரவணன், வெங்கட்ராமன், சேட் அவர்கள். நன்றியுரை துவாராபுரி மகளிர் அணி செயலாளர் கே விஜய் அவர்கள். முன்னாள் இந்நாள் மாவட்ட நகர ஒன்றிய பேரூராட்சி ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், கேப்டன் அன்பு தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்கள் கே ஹரிபிரசாத், எஸ் மீனா அவர்களை வாழ்த்தினர். அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். உன்னைத் தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கில்லையே. உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. என் வாழ்விலே நீ வந்தது வரமானதே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். மானூர் வந்தால் மனம் மகிழ்ந்து ஆடுமே, மனக்குறைகள் நீங்கி ஆனந்தம் பொங்குமே. அருளான குரு உன்னை நினைத்தாலே போதுமே, வளமான வாழ்வு வந்து நலம் பல சேருமே. அருளான குரு உன்னை நினைத்தாலே போதுமே, வளமான வாழ்வு வந்து நலம் பல சேருமே. வேண்டுவோர் வாழ்வில் வெற்றிகள் மலர்ந்து வானமும் வசப்படுமே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய். உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய்.
கனவினில் வந்து மானூரு கழைத்தாயே, வேண்டி வந்த அன்பருக்கு அருள்மழை பொழிந்தாயே. சாமியின் சன்னதிக்கு வந்து வணங்கினால் போதுமே, சந்ததிக்கு விடியல் வந்து வாழ்வும் மலருமே. சாமியின் சன்னதிக்கு வந்து வணங்கினால் போதுமே, சந்ததிக்கு விடியல் வந்து வாழ்வும் மலருமே. வினையெல்லாம் தீர்ந்து மனமும் மகிழ்ந்து ஆனந்தம் நிலைத்திடுமே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய், உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய். உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. உன்னை தவிர எனக்கொரு சொந்தமேதுமில்லையே, உன்னை தவிர வேறொரு பந்தம் எனக்கு இல்லையே. என் வாழ்விலே நீ வந்தது வரமானதே. என் குருவே, என் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாய், உன்னருளால் நான் தேடும் வெற்றியை தந்திடுவாய்.
இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று, மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு, நல்விருந்து வானத்தவர்க்கு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு.
சகோதரர்களே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் ஊரில் அன்பு தமிழர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை சொல்கிறேன். இந்த சொல்லு சொந்தக்காரரோட சொல் இது எல்லோரும் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றது நான் பெருமை சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட வரவேற்பு கொடுத்த அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதை சொல்றேன்னா, கிருஷ்ணகிரி ரொம்ப நாள் முன்னாடி ஒரு பொங்கல் விழா நான் வந்திருந்தேன். இன்னைக்கும் எத்தனையோ மாவட்டத்தில் மாறினாலும் அந்த கீழே இருக்கிற தொண்டர்கள் இன்னைக்கும் அதே எழுச்சி, அதே அதுதான் ஒரு கட்சியோட அடையாளம், ஒரு கட்சியோட வெற்றி. இன்னைக்கும் அதே ஒரு விதமான அதே ஒரு வேகமும் விவேகமும் இந்த கிருஷ்ணகிரி தொண்டர்களை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு வந்து என்னோட வேகத்தை இன்னும் எனக்கு கூடுதலாக தான் செய்யுது. இன்னைக்கு சித்ரா ஜெகன் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல வந்து டேட் கேட்கும்போது கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு உடனே டேட் கொடுத்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு நான் ஆக்சுவலாக பாம்பே எனக்கு ஒரு வேலை, நாளைக்கு ஒரு வேலை, இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு அண்ணா 9ஆம் தேதி டேட் பண்ணேன். 9 கிருஷ்ணகிரி, 8 ஊட்டி, 11 கோயம்புத்தூர், 12 ராம்நாத். டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊருக்கு நான் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம கட்சி வேலையை 4 நாள் ஊருக்கு போயிட்டு இருக்கேன். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த வேகம் அடுத்த 4 நாள் தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் எல்லா பக்கமும் எழுச்சியாக இருக்கணும். நான் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பார்க்கும்போது, இன்ஸ்டாகிராம்ல நான் பதிவு போடும்போது, ஃபேஸ்புக்ல பதிவு போடும்போது, நாளைக்கு ஊட்டிக்கு போறேன், இன்னைக்கு கிருஷ்ணகிரி தொண்டர்கள் எப்படி வேகமா உத்வேகமா இருக்காங்க பார்த்தா நாளைக்கு அங்க ஊட்டியில இருக்கிற தொண்டர்கள் வேகமா இருப்பாங்க. அதனால இந்த 4 நாள் இதுதான் தொடக்கம். இன்னைக்கு இன்னொன்னு ஏன் சொல்றேன்னா, கிருஷ்ணகிரி அடிக்கடி வராதப்போ இப்போ வரும்போது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி என்னை கூப்பிடுங்க, நிச்சயம் உங்க எல்லாருக்கும் சந்திச்சு உங்களுடைய பல கிருஷ்ணகிரி முழுவதும் மாவட்டம் மாவட்டம் சுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம குமாரன் அவங்களோட இல்ல திருமண விழால இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். இன்னைக்கு வந்து மாப்பிளையும் சரி அவங்க பொண்ணும் சரி ரெண்டு பேருமே டாக்டர். ஹரிபிரசாத் அப்புறம் மீனா அவங்க ரெண்டு பேருக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த உடனே ரொம்ப ஹாப்பியா அவரோட மொத்த ப்ரொஃபஷனை எங்க ஷேர் பண்ணாரு. அவர் என்னெல்லாம் எங்க வேலை பார்க்கறாரு, எங்கெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அதே மாதிரி சொன்னாங்க. இந்த ஒரு ஆர்வம் இப்படி ஒரு படபடன்னு பேசுறது உண்மையிலேயே ஒரு வெகுளித்தனமான விஷயமாகவும் ஒரு நல்ல விஷயமா அதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இதுதான் கேப்டனோட வளர்ப்பு. இன்னைக்கு அண்ணன் குமாரனை கேப்டன் பார்த்து வளர்க்கல, அவர் குமாரனை பார்த்து இன்னைக்கு அவங்க பசங்க வளர்ந்துருக்காங்க. இதுதான் கேப்டனோட வளர்ப்பு எனக்கு புரியுது. இன்னைக்கு விஜயகுமார் நான் இங்க வந்து நிக்கிறேன்னா இத்தனை வருஷம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சிக்காக இத்தனை தொண்டர்கள் இத்தனை தோழவிகள் இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் இந்த கட்சிக்காக நீங்க உங்களோட உயிரையும் நேரத்தையும் கேப்டனுக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க தம்பியா என்ன கூப்பிட்டீங்க, இங்க கூப்பிட்டீங்க இனி உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா என்னோட ஆசை பாசம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு எனக்கும் எத்தனையோ பணம் எல்லாமே ஓரமா வச்சுட்டு இன்னைக்கு நாங்களும் அரசியலுக்குள்ள வரலாம், இல்ல அரசியல் புடிச்சு நாங்க அரசியலுக்குள்ள வரல. நம்ம எல்லாருமே சொல்றீங்க தலைவருக்காக நம்ம அரசியலுக்குள்ள வந்திருக்கோம். நம்ம கேப்டனுக்காக நம்ம அரசியல நிற்கிறோம். நிச்சயமாக ஏன் நீங்க சொல்றேன்னா இன்னைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சொத்து தான். எங்கேயாச்சும் ஒரு சின்ன வெற்றி இந்த கட்சிக்கு வந்துருச்சுன்னா திரும்பியும் விஸ்வரூபம் அளவுக்கு இந்த கட்சி உயர்ந்திருந்தா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு சின்ன சின்ன இடத்துலயும் நம்ம கட்சி எப்படின்னா நிப்பாட்ட முடியும், நிப்பாட்டும். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. விருதுநகர்ல பார்க்க நின்னது உண்மையான வெற்றி யார் உங்களுக்கும் தெரியும், வாக்களிச்ச மக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன வெற்றி கூட நம்ம கிடைச்சிடக்கூடாது. ஏன்னா திரும்பி மக்களோட சிந்தனை தேசிய முற்போக்கு திரும்பி கூட எல்லா கட்சியுமே தான். இருந்தாலும் நம்ம கேப்டனோட ரத்தம், கேப்டன் மாதிரி எதிர்நீச்சல் போட்டே வந்தவங்க நம்ம. இங்க எத்தனை தலைவர்கள் வந்தாலும் இன்னைக்கு நம்ம சரியாக நம்ம நீங்க எல்லாமே நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இன்னைக்கு கேப்டனுக்கு பிறகு எங்க அம்மா நம்ம அண்ணியார் ஜான்சி ராணி திருமதி பிரேமலதா vijayakanth இந்த கட்சியை எப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க எனக்கு தெரியும். கடந்த 10 வருஷமா கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதப்போ இரவு முழுவதும் கேப்டனை குழந்தை மாதிரியும் காலையில சாயங்காலம் வரைக்கும் கட்சியை ஒரு பெண்மணியாகவும் சாயங்காலம் இரவு திரும்பி எங்க பசங்களாம் எப்படி ஒரு பெண்மணி பார்த்துருக்காங்க எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் சும்மா ஜான்சி ராணி அம்மா பட்டம் கொடுக்கல. ஜான்சி ராணி எப்படி குழந்தைய முதுகுல சுமந்து குதிரையை ஓட்டிட்டு வர மாதிரி கேப்டன் எங்க அம்மா முதுகுல சுமந்து நம்ம கட்சியை குதிரை மாதிரி ஓட்டிட்டு வந்தாங்க. அதுதான் இன்னைக்கும் நம்ம வந்து தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண் தலைவருமே இல்ல. இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட்டு வரும் 2026 தேர்தலில் நமக்கான காலம் நிச்சயமா இருக்கு. நம்ம எந்த எந்த கட்சி எந்த கூட்டணி நம்ம இருக்கோமோ அங்கதான் நம்ம ஜெயிப்போம். இதை மாற்றி எழுதக்கூடிய படாத விதி இது நிச்சயமா இது நடக்கும். இன்னைக்கு கேப்டன் முதல்வரானோ அப்படின்னா நம்ம எல்லாரும் பாடுபட்டோம். நீ கேப்டன் இல்லாதப்போ கேப்டனுக்காக உழைத்த தொண்டர்கள் எம்எல்ஏ சேர்மனான எம்பி ஆனா இன்னைக்கு இந்த vijayakanth நாயகன் நான் முன்னாடி வர்றது முக்கியம் இல்ல, உங்களை இன்னொரு தலைவர் நான் பின்னாடி வரேன்னு நான் சொல்றேன். அதனால் எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற இந்த இத்தனை தொண்டர்கள் இருக்கீங்க, நீங்க என்னை சுற்றி இவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞரோட கனவு என்ன, அவங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற. அதே மாதிரிதான் இந்த vijayakanth கனவு என்ன, எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற இந்த மக்களை தங்க தட்டில் வச்சு காட்டணும் கேப்டன் சொல்லிருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் இங்க வந்திருக்காங்க. அதனால் வரவேற்பு அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. வெயில் ஜாஸ்தியா இருக்கு, அதனால எல்லாரும் ஹைட்ரேஷன் பாடியை வச்சுக்கோங்க. டாக்டர் இருந்தா முன்னாடியே சொல்லி நிறைய தண்ணி குடிங்க, இளநீ சாப்பிட்டு உடம்பு ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க. அதனால வரவேற்பு எல்லாருக்கும் நன்றி. வெளியே வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இணை துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்விப்பயன். பரிந்தோம்பி பற்றற்றேமென்பர் விருந்தோம்பி வேள்வித்தலை படாதார். உடமையுள்ளின்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண்ணுண்டு. உடமையுள்ளின்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண்ணுண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து, நோக்கக் குழையும் விருந்து. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று, சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு.
இன்சொலாலீரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகந்தமர்ந்து இன்சொலானாக பெறின். இன்சொலானாக பெறின். இன்சொலாலீரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனதேயரம் துன்புறும் தூவாமை இல்லாகும்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.